மாமல்லபுரம் சித்திரை முழுநிலவு மாநாட்டில் குடும்பத்தினருடன் பங்கேற்குமாறு பொதுமக்களுக்கு பாமகவினர் அழைப்பு விடுத்து வருகின்றனர். மாமல்லபுரத்தில் சித்திரை முழுநிலவு இளைஞர் பெருவிழா மாநாடு வரும் பதினொன்றாம் தேதி நடைபெறவுள்ளது. விருத்தாச்சலம் பகுதியில் மாநாட்டுக்கான அழைப்புதழை வீடு வீடாக சென்று பாமகவினர் வழங்கினர். மாவட்ட செயலாளர் கார்த்திகேயன், மாநில சொத்து பாதுகாப்பு குழு தலைவர் மருத்துவர் கோவிந்தசாமி, மகளிரணி செயலாளர் மருத்துவர் தமிழரசி உள்ளிட்ட பாமக நிர்வாகிகள் இந்நிகழ்வில் பங்கேற்றனர்.
அனைவருக்கும் தேவையான இடப்பங்கீடை பிரித்து கொடுப்பதற்காக ஒன்றாக கூடி கோஷம் போட்டு அரசாங்க தமிழக அரசை வலியுறுத்துகின்ற விழா மாநாடு. இந்த மாநாட்டில் ஏறக்குறைய இருபத்தைந்து லட்சம் இளைஞர்களும் மற்ற நண்பர்களும் கலந்து பாட்டாளிகளும் கலந்து கொள்ள இருக்கின்றார்கள்.
திருவாரூர் மாவட்டம் குடவாசல் பகுதியில் மாவட்ட பொறுப்பாளர் தாமரைக்கண்ணன் தலைமையில் வீடு வீடாக சென்று மாநாட்டு அழைப்புதழை பாமகவினர் வழங்கினர். மாவட்ட செயலாளர் ஐயப்பன் மற்றும் சிவா, ரமேஷ், குமார், ராஜு உள்ளிட்ட நிர்வாகிகள் உடனிருந்தனர்.
குடும்பம் குடும்பமாக இந்த குடவாசல் பகுதியிலிருந்து மக்கள் திரள் திரளாக வந்து அந்த கூட்டத்திலே கலந்து கொண்டு நமது வலிமையை நிலைநிறுத்தி காட்ட வேண்டும் என்ற இந்த மாபெரும் மாநாட்டிற்கு பெருமை சேர்க்கின்ற வகையில் திருவாரூர் மாவட்டத்திலிருந்து அதிகப்படியான வாகனங்கள் வந்து கலந்து கொள்ள வேண்டும் என்று இன்றைக்கு வீதி வீதியாக பிரச்சாரம் செய்கின்றோம்.
மாமல்லபுரம் சித்திரை முழுநிலவு மாநாட்டு பணிகள் குறித்து செங்கற்பட்டு மாவட்டம் காட்டாங்குளத்தூர் ஒன்றியம் புலிப்பாக்கம் பகுதியில் பாமகவினர் ஆலோசனை நடத்தினர். மேலும் மாநாட்டு அழைப்புதழ் பொதுமக்களுக்கு வழங்கப்பட்டது. இந்நிகழ்வில் ஒன்றிய செயலாளர் சிங்கை சத்யா, திவாகரன் உள்ளிட்ட ஏராளமான பாமக நிர்வாகிகள் பங்கேற்றனர்.
புலிப்பாக்கம் கிராமத்தில் கிராம சபை போட்டு தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. ஐநூறு பேர் மேற்று கலந்துக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அவங்களும் எல்லாம் குடும்பத்தோடு வரேன்னு சொல்லியிருக்காங்க. வீடு வீடாக சென்று நாங்களும் நோட்டீஸ் கொடுத்துருக்குறோம்.
மாநாட்டு பணிகள் குறித்து கும்பகோணம் அருகே ஆடுதுறை பகுதி பாமக நிர்வாகிகள் ஆலோசனை நடத்தினர். மாவட்ட துணைத் தலைவர் குமார் தலைமையில் நடைபெற்ற கூட்டத்தில் மாவட்ட செயலாளர் மா க ஸ்டாலின் பங்கேற்று ஆலோசனை வழங்கினார். எஸ் பி குமார், மதிவிமல், சுவாமிநாதன், இளஞ்செழியன், வினோத் உள்ளிட்ட நிர்வாகிகள் பங்கேற்றனர்.